அன்பான ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது முழு முதற் கடவுளாய், தேவாதி தேவனாய், மகா தேவனாய் போற்றப்படும் சிவபெருமானின் சிறப்புகள் குறித்தும் அவர் ஏன் கடவுள்களின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார் என்பது குறித்தும் தான். இந்த விரிவான பயணத்தில் சிவபெருமானின் மகத்துவத்தை பல கோணங்களில் ஆராய இருக்கிறோம். ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளாக அவர் எப்படி திகழ்கிறார்? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என ஐந்தொழில்களையும் தன்னகத்தே கொண்டு பிரபஞ்சத்தை இயக்கும் முழுமையான சக்தியாக அவர் எப்படி விளங்குகிறார்? இந்த உலகத்தின் துன்பங்களை துடைத்து பக்தர்களுக்கு அருள் புரியும் தியானத்தின் வடிவமாகவும் கருணை கடலாகவும் அவர் எப்படி உயர்ந்து நிற்கிறார்? அனைத்திற்கும் அதிபதியாக இருந்தும் எந்த பற்றுக்களும் அற்றவராக, வைராக்கியத்தின் சிகரமாக, ஒரு யோகியாக அவர் எப்படி காட்சி தருகிறார்? மேலும் கலைகளின் அதிபதியாகவும் ஞானத்தின் வடிவமாகவும் பிரபஞ்சலயத்தின் நாயகனாகவும் சிவபெருமான் எப்படி போற்றப்படுகிறார்? இந்த அனைத்து கேள்விகளுக்கும் விடையளிக்கும் விதமாக சிவபெருமானின் தனித்துவமான அம்சங்கள், அவரின் பல்வேறு திருவிளையாடல்கள், அவர் மகாதேவன் என்று போற்றப்படுவதற்கான காரணங்கள் என பல தகவல்களை விரிவாக காண இருக்கிறோம். வாருங்கள், மகாதேவனின் மாட்சிமைகளை நாமும் அறிந்து அவர் அருளை பெறுவோம். நண்பர்களே, சிவபெருமான் ஏன் கடவுள்களின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார் என்பதற்கான முதல் மற்றும் மிக முக்கியமான காரணம் அவர் ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருள் என்பதே. மற்ற தெய்வங்கள் ஏதேனும் ஒரு உருவம், பிறப்பு, செயல்பாடு என்று ஒரு வரையறைக்குள் அடங்குவார்கள். ஆனால் சிவபெருமான் இந்த உலகமே தோன்றுவதற்கு முன்பே இருந்தவர். அவருக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களுக்கும் அப்பாற்பட்டவர் அவர். இந்த மூன்று மூர்த்திகளும் கூட சிவபெருமானின் அம்சங்களே என்று சொன்னால் அது மிகையாகாது. சிவபெருமான் லிங்க வடிவில் வழிபடப்படுவது அவருக்கு ஆரம்பமும் முடிவும் இல்லை என்பதை குறிக்கிறது. அதாவது முழுமையான சக்தியின் வடிவம் லிங்கம். ஒருமுறை பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் யார் பெரியவர் என்று சண்டை வந்தபோது சிவபெருமான் வானத்திற்கும் பூமிக்கும் அப்பால் நீண்ட ஒரு பெரும் ஒளிப்பிழம்பாக தோன்றி அதன் அடியையும் முடியையும் காண்பவர்களே பெரியவர் என்று கூறினார். பிரம்மாவாலும் விஷ்ணுவாலும் சிவனின் அடியையும் முடியையும் காண இயலவில்லை. இதன் மூலம் சிவபெருமானே அனைத்திற்கும் மேலானவர், ஆதியும் அந்தமும் இல்லாதவர் என்று நிரூபிக்கப்பட்டது. அவர் காலத்தை கடந்தவர், காலத்தையும் இயக்குபவர் அவரேதான். சிவபெருமான் அவர்கள் ஐந்தொழில் நாயகனாக, அதாவது முழுமையான பிரபஞ்ச சக்தியை கொண்டவராக திகழ்கிறார். அடுத்து சிவபெருமான் படைப்பு, காப்பு, அழிப்பு, மறைப்பு, அருளல் ஆகிய ஐந்து தொழில்களையும் தானே முன்னின்று செய்பவர். இதன் மூலமே இந்த பிரபஞ்சம் முழுமையாக இயங்குகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. படைத்தல் பிரம்மாவாக இருந்து உலகை படைக்கும் தொழில், காத்தல் விஷ்ணுவாக இருந்து உலகை காக்கும் தொழில், அழித்தல் ருத்ரனாக இருந்து உலகை அழிக்கும் தொழில். இது வெறும் அழிவு மட்டுமல்ல, மீண்டும் ஒரு புதிய படைப்பிற்கான தொடக்கம் என்று சொல்லப்படுகிறது. மறைத்தல் உயிர்களின் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களை அறியாமையில் மறைத்து மீண்டும் பிறக்கச் செய்யும் தொழில். இது மாயை. அடுத்ததாக அருளல், ஞானத்தையும் முக்தியையும் அளித்து உயிர்களை பிறவி பிணியில் இருந்து விடுவிக்கும் அருள் தொழிலாக போற்றப்படுகிறது. படைத்தல் என்றால் சிருஷ்டி என்று பொருள், காத்தல் என்றால் ஸ்திதி என்று பொருள், அழித்தல் என்றால் சம்ஹாரம் என்று பொருள், மறைத்தல் என்றால் துரோபவம் என்று பொருள், அருளல் என்றால் அனுக்கிரகம் என்று பொருள். இந்த ஐந்து தொழில்களையும் நடராஜரின் ஆனந்த தாண்டவம் குறிக்கிறது. டமருகம் படைப்பை குறிக்க அபயமுத்திரை காக்கும் தொழிலை குறிக்கிறது. கையில் ஏந்திய தீப்பிழம்பு அழித்தலை காட்ட, தூக்கிய ஒரு கால் மாயையிலிருந்து விடுதலை அளிக்கும் மறைத்தலை குறிக்கிறது. மற்றொரு கை சுட்டிய பாதம் அருளை குறிக்கிறது. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகியோர் சிவபெருமானின் வெவ்வேறு அம்சங்கள் மட்டுமே. இவர்களுக்கெல்லாம் மேலாக இவர்களை இயக்குபவராக சிவபெருமான் இருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அடுத்ததாக சிவபெருமானின் தியாகமும் கருணையும், அதாவது உலகில் துன்பம் துடைப்பவராகவும் சிவபெருமான் அவர்கள் விளங்குகிறார். நண்பர்களே, சிவபெருமான் மகாதேவன் என்பதற்கு அவரது அளவற்ற தியாகமும் அகண்ட கருணையும் ஒரு முக்கிய காரணம். ஒரு முறை தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது உலகையே அழிக்கும் ஆலகால விஷம் வெளிப்பட்டது. உலகமே அழியாமல் காக்கும் பொருட்டு சிவபெருமான் அந்த விஷத்தை உண்டு தனது கழுத்தில் நிறுத்தி கொண்டார். இதனால் அவருக்கு நீலகண்டன் என்ற பெயரும் ஏற்பட்டது. இது உலக உயிர்கள் மீது அவர் கொண்ட அளவற்ற கருணையை வெளிப்படுத்துகிறது. அதேபோல் பகீரதன் தவம் செய்து கங்கையை பூமிக்கு வரவழைத்த போது அதன் வேகத்தை தாங்கும் சக்தி பூமிக்கு இல்லை. சிவபெருமான் கங்கையை தனது சடைமுடியில் தாங்கி மென்மையாக பூமியில் பாயச் செய்தார். இதுவும் அவரது உலகை காக்கும் கருணைக்கு சான்றாக திகழ்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. மார்க்கண்டேயன் தனது ஆயுட்காலம் முடியும் நாளில் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்தார். சிவபெருமான் யமதர்மராஜனை உதைத்து மார்க்கண்டேயனை என்றும் சிரஞ்சீவியாக வாழும்படி அருள் புரிந்தார். இது மரண பயத்தை போக்கி அடியார்களை காக்கும் அவரது அபாரமான சக்தியை உணர்த்துகிறது. தனது பக்தர்களிடம் அளவற்ற அன்பு கொண்டவர். அவர்களுக்காக எந்த எல்லைக்கும் செல்பவர் சிவபெருமான். அடுத்ததாக சிவபெருமான் அவர்கள் பற்றற்ற நிலை உள்ளவராக திகழ்கிறார். அதாவது வைராக்கியத்தின் சிகரமாகவே அவர் உள்ளார். சிவபெருமான் அனைத்திற்கும் அதிபதியாக இருந்தும் எந்த பற்றுக்களும் அற்றவராக எளிமையான கோலத்தில் காட்சி தருவது அவரது தனிச்சிறப்பு. அவர் பணி முடிய கைலாயமையில் எந்த ஆடம்பரமும் இன்றி தன் பரிவாரங்களுடன் வசிப்பவர். புலித்தோலை ஆடையாகவும் யானை தோலை மேலாடையாகவும் அணிபவர். இது பற்றற்ற நிலையின் அடையாளம் என்று சொல்லப்படுகிறது. உடலெங்கும் திருநீறு பூசி சாம்பலின் மகத்துவத்தை உணர்த்துபவர். திருநீறு என்பது நிலையாமையையும் தூய்மையையும் குறிக்கிறது. பாம்பை ஆபரணமாக அணிவது விஷத்தை கூட அடக்கும் சக்தி கொண்டவர் என்பதையும் உலக மாயைக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் காட்டுகிறது. பிறைச்சந்திரன், கங்கை, திரிசூலம், டமருகம் இவை அனைத்தும் சிவனின் எளிமையையும் அதே சமயம் அவரது சக்தி வடிவத்தையும் காட்டுகிறது. நந்தி தர்மத்தின் அடையாளம். தனது பிரியமான வாகனமாக நந்தியை வைத்திருப்பது தர்மத்தை நிலைநாட்டுபவர் என்பதை குறிக்கிறது. குடும்பத்துடன், அதாவது பார்வதி மற்றும் பிள்ளைகள் இருக்கும் அதே நேரத்தில் உலகின் மிகப்பெரிய யோகியாக தியான நிலையில் இருப்பவர். இல்லறத்தில் இருந்தும் பற்றற்ற தன்மையுடன் வாழ முடியும் என்பதற்கு சிவபெருமானே சிறந்த உதாரணம். சிவபெருமான் கலைகளின் அதிபதியாக திகழ்கிறார். அதாவது ஞானமும் லயமும். நண்பர்களே, சிவபெருமான் வெறும் சக்தி மட்டுமல்ல, அவர் கலைகளின் ஞானத்தின் இசையின் அதிபதியாகவும் திகழ்கிறார். நடராஜர் வடிவத்தில் அவர் ஆனந்த நடனம் புரிபவர். நாட்டிய சாஸ்திரத்திற்காக குருவாக இருப்பவர். அவரது நடனம் பிரபஞ்ச இயக்கத்தின் லயத்தையும் அதன் சுழற்சியையும் குறிக்கிறது. கையில் ஏந்திய டமருகம் நாதத்தையும் பிரபஞ்ச ஒளி வடிவத்தையும் ஓம் எனும் பிரணவத்தையும் குறிக்கிறது. யோக கலைகளுக்கும் தியானத்திற்கும் ஆதிகுரு சிவபெருமானே. யோக கலையின் துவக்கமே அவர்தான். திருவாசகம், தேவாரம் போன்ற பக்தி இலக்கியங்கள் சிவபெருமானின் கலை வடிவையும் ஞான வடிவையும் சிறப்பித்து பேசுகின்றன. அவர் ஞானத்தின் சிகரம், பிரபஞ்சத்தின் அசைவியக்கத்தின் லயம் அவர். அன்பர்களே, சிவபெருமான் ஏன் கடவுள்களின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார் என்பதற்கான காரணங்கள் மிக தெளிவாக புலப்படும். அவர் ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளாகவும் படைப்பு, காப்பு, அழிப்பு, மறைப்பு, அருளல் ஆகிய ஐந்தொழில்களையும் மேற்கொள்ளும் முழுமையான பிரபஞ்ச சக்தியாகவும் திகழ்கிறார். உலக உயிர்களின் துன்பங்களை போக்க ஆலகால விஷத்தை உண்டு கங்கையை தாங்கி மரண பயத்தை போக்கிய அளவற்ற தியாகமும் கருணையும் கொண்டவர் அவர்.
அனைத்திற்கும் அதிபதியாக இருந்தும் பற்றற்ற யோகியாக வைராக்கியத்தின் சிகரமாக காட்சி தருபவர். கலைகளுக்கும் ஞானத்திற்கும் பிரபஞ்ச லயத்திற்கும் அவரே அதிபதி. இத்தகைய மகத்தான சிறப்பம்சங்களினால்தான் சிவபெருமான் மகாதேவன் என்றும் கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் என்றும் போற்றப்படுகிறார். நண்பர்களே, சிவபெருமான் என்பவர் முக்காலமும் அறிந்த ஞானி என்பதற்கு பல உதாரணங்கள் உண்டு. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், ராவணனின் அன்னை சிவபெருமானிடம் தங்கள் குடும்பத்திற்கு முக்தி வேண்டி கேட்கும் தருணத்தில் சிவபெருமான் ராவணின் அன்னை முன் தோன்றி, உங்களுக்கு முக்தி நிச்சயம், உங்கள் மகன் ராவணனுக்கு விஷ்ணு பகவானால் முக்தி கிடைக்கும் என்று கூறி மறைந்தருளினார். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், உலகில் நடக்கும் அனைத்து காரியங்களுக்கும் சிவனே ஆதாரம். இவை அனைத்தும் அவரது திருவிளையாடல்கள் மட்டும்தான். விஷ்ணு பகவான் மனித அவதாரம் எடுத்து ராவணை அழித்த பிறகு ராமர் தனக்கு ஏற்பட்ட தோஷத்தை நீக்க சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அதுவே பின்னாளில் இன்று ராமநாத சுவாமி கோவிலாக மாறி மக்களின் தோஷங்களை போக்கும், பாவங்களை போக்கும் புண்ணிய தலமாக விளங்குகிறதல்லவா? இதுவும் சிவபெருமானின் திருவிளையாடலே. அதேபோல் தட்சன் நடத்திய யாகத்தில் பார்வதி தேவி தன் உடலை மாய்த்து கொண்ட பிறகு சிவபெருமான் அவரது உடலை தூக்கி ருத்ர தாண்டவம் ஆடினார். அதாவது விஸ்வரூபம் எடுத்து சிவபெருமான் அவர்கள் ஆடினார். பார்வதியின் உடல் பாகங்கள் உலகம் முழுவதிலும் ஐம்பத்தி எட்டு இடங்கள் அல்லது நூத்தி எட்டு இடங்களில் விழுந்தது. அவை சக்தியின் சக்தி பீடங்களாக கோவில்களாக மாறின. இதுவும் ஆங்காங்கு உள்ள மக்களுக்கு தன் மனைவி பார்வதியின் மூலம் துயரங்களை துடைக்க அவர் செய்த திருவிளையாடலே என்று சொன்னால் அதுவும் மிகையாகாது. மேலும் ஞானப்பழம் பெறாத முருகன் கோபித்து கொண்டு பழனிமலைக்கு ஆண்டிக்கோலத்தில் சென்று நின்றதும் அதன் மூலம் மக்களுக்கு அருள் புரிய தன் மகனை அனுப்பியதும் அவரது திருவிளையாடல்தான். அதேபோல விநாயக பெருமானின் தலையெழுத்தில் கூட சிவன் இருக்கிறார். ஒரு முறை விநாயக பெருமான் கீழே விழ அதை பார்த்த சந்திரன் ஏளனமாய் சிரித்தார். இதனால் கோபமடைந்த விநாயகர் சந்திரனுக்கு சாபமிட்டார். இதன் காரணமாகவே அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்கள் மாறி மாறி வரும்படி ஆனது. இந்த நிகழ்வும் சிவபெருமானின் திருவிளையாடலே. எந்த காரியத்தை தொடங்குவதற்கு முன்னரும் விநாயகர் வழிபாடு அவசியம் என்பதையும் முதலில் விநாயகரை வணங்க வேண்டும் என்பதையும் உலகிற்கு உணர்த்தியவரும் சிவபெருமானே. ஆக மொத்தத்தில் இந்த உலகில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் சிவரன் சிவனின் திருவிளையாடல்கள் தான் காரணம் என்பதை நாம் உணர முடியும். இப்போது கலியுகத்தில் மக்கள் ஒழுக்கம் இல்லாமல் பணம், பொன், பெண், பொருள் என்று அலைகிறார்கள். ஆனால் மீண்டும் சத்திய யுகம் தோன்றும் போது இவை அனைத்தும் மாறுபடும் என்பதையும் இந்த பிரபஞ்சம் நடராஜர் வடிவத்தில்தான் இயங்குகிறது என்பதையும் நாம் அறிய வேண்டும். இதனால்தான் ஐரோப்பிய விண்வெளி ஆராய்ச்சி மையமான மையமான செர்ன் என்று சொல்வார்கள், அதாவது சிஇஆர்என் சென் நடராஜரின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது என்று சொன்னால் எவ்வளவு ஆச்சரியப்படத்தக்க விஷயமாக உள்ளது பார்த்தீர்களா? இது சிவபெருமானின் பிரபஞ்ச இயக்கவியலையும் அவரது விஞ்ஞான பெருமையையும் பறைசாற்றுகிறது. இஸ்லாம் மக்கள் மக்காவுக்கு ஹஜ் பயணம் செய்து வழிபடும் கருப்புக்கல் உண்மையில் நமது சிவலிங்கத்தின் வடிவம்தான் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அதேபோல் இயேசுவை இறை தூதராக அனுப்பியதும் சிவபெருமானே என்று சில ஆன்மீக அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன் மூலம் அனைத்து மதங்களும் அனைத்து இறை வழிபாடுகளும் இறுதியில் சிவபெருமானிடமே சங்கமிக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். சிவபெருமானை வணங்குவதன் மூலம் நம் அறியாமை நீங்கி ஞானமும் அமைதியும் வெற்றியும் பெற முடியும். அவர் அளிக்கும் அருளே நிலையான முக்திக்கும் பிறவா பெருவாழ்வுக்கும் வழி. அவர் பாதங்களை பணிந்து நாமும் அருள் பெறுவோம். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் சிவபெருமானின் திருவருள் எப்பொழுதும் கிடைக்க பிரார்த்திக்கின்றோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். புதிய நண்பர்கள் தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது போன்ற ஆன்மீக வீடியோக்கள் மற்றும் அறிவியல் ரீதியான வீடியோக்கள், அரசியல் வீடியோக்கள் என பல வீடியோக்களை என்னுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் காண முடியும். நன்றி, வணக்கம்.